மயிலாடுதுறை சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி கிரிவலம். கொட்டும் மழையில் பக்தர்கள் பங்கேற்று சிவாய நம ஓம் என பக்தி முழக்கத்துடன் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது. முன்னதாக கிழக்கு ராஜகோபுரம் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி சன்னதியில் வழிபாடு மேற்கொண்ட பக்தர்கள் கீழ வீதி வழியாக தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி வழியாக சென்று மீண்டும் கோயிலை வந்தடைந்தனர். கிரிவலத்தின் போது ஆபத்து காத்த விநாயகர், கணநாதர், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், சித்தி விநாயகர், கோமளவள்ளி அம்மன் ஆகிய கோவில்களில் கிரிவல பக்தர்கள் சூடம் ஏற்றி வழிபட்டு செல்லும் வழியில் சிவாய நம ஓம் என பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தவாறே சென்றனர். கிரிவலத்தின் போது மழை பெய்த நிலையில் பக்தர்கள் அதை பொருட்படுத்தாது நடந்து சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.